Hi hello welcome viewers. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு ரொம்பவே வந்து பயந்துட்டாங்க. எதுக்காகடா வந்து பயந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி வந்து பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிட்டு வந்து ஒரு இடத்துல வந்து நின்று வந்து சாப்பிட்றதுக்காக வந்து சாப்பாட்டெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த சாப்பாட்டில் ஃபுல்லாகவே வந்து பெட்ரோலை ஊற்றி வந்து கலந்து விட்டாங்க. யார் அந்த வேலையெல்லாம் பார்த்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து முன்னாடி வீடியோலேயே வந்து நான் சொல்லியிருக்கேன். அதில் போய் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவில் வந்து நான் வந்து சொல்ல போகிறது வந்து பார்த்திங்கன்னா, மல்லி வந்து அடுத்து வந்து என்ன வந்து ஸ்டெப் எடுக்க போகிறாங்க, நம்ம விஜய் வந்து என்ன அடுத்து வந்து ஸ்டெப் எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இது வெண்பா வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, அந்த பசி மயக்கத்தில் அப்படியே வந்து மயக்கம் போட்டு வந்து விழுந்துடுறாங்க. விழுந்த உடனே வந்து நம்ம விஜய் இருந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த இதுக்கு தான் வந்து நான் வந்து ஹோட்டல்லே வந்து எங்கேயாச்சும் வந்து வாங்கி கொடுத்துருப்பேன், வீட்டிலேருந்து செஞ்சு எடுத்துகிட்டு வரேன், அது இது பண்ணி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என் புள்ள உயிரோட வந்து இப்போ இல்லையே, என் புள்ளைய வந்து உயிரோட வந்து நீ வைக்கவாடி, உன்னெல்லாம் வந்து நான் வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து மல்லி மேலே வந்து கோவத்துக்கு வந்து வந்துடுறாங்க. என்னது, நான் வந்து உயிரோடு இல்லையா, நான் வந்து உயிரோடு இருக்க விடாமல் வந்து பண்ணுறேன்னா வெண்பாவை மேலே வந்து நான் எவ்வளோ உயிர் வச்சுருக்கேன், எவ்வளோ வந்து பாசமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு மட்டும் தான் தெரியும். அது வந்து எப்படி உங்களுக்கு வந்து தெரிய போகுது? உங்களுக்கெல்லாம் வந்து என்னை வந்து எப்பயுமே திட்டுறது தானே வந்து வேலை, அந்த வேலையை வந்து கரெக்டாக மட்டும் பண்ணுங்கள், அது மட்டும் போதும், உங்களுக்கெல்லாம் வந்து பாசன்றது என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு உடனே வந்து விஜயை வந்து கேட்கறதுக்கு ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து மல்லி விஜய் கையிலேருந்து வெண்பாவை வந்து தூக்கிக்கிட்டு நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து அங்கேருந்து வந்து தோள் மேலேயே வந்து தூக்கிட்டு அப்படியே கையில் வந்து தூக்கிக்கிட்டு நம்ம மல்லி வந்து வீடு வீடாக வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து தேடுறாங்க, தெரு தெருவாக. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாச்சும் வந்து தண்ணி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தண்ணி எடுத்து மூஞ்சில் போட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி குடிக்க வச்சு அதுக்கப்புறம் வந்து எங்கேயாச்சும் வந்து ஹோட்டலில் இருக்குமா, இல்லை வந்து வீட்டில் வந்து அம்மா என் குழந்தைக்கு வந்து பசிக்குது கொஞ்சமாக வந்து சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீடு வீடாக கெஞ்சி கேட்டு ஏதோ வந்து ஒரு அம்மா வந்து இந்தாங்கம்மா சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாப்பாடு வந்து கொடுக்குறாங்க. அந்த எந்த இடம் ஏது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு இடமும் தெரியாத இடத்துல போயிட்டு தான் குழந்தைக்காக இப்படி வந்து பிச்சை எடுத்து வந்து எப்படியாச்சும் வந்து தான் குழந்தையுடைய வயிறை வந்து பசியை வந்து போக்கிடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவ மட்டும்தான் ஒரு தாய், அதுதான் வந்து மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து பாடத்தை வந்து புகுத்திட்டாங்க நம்ம மல்லி. தாயின்னா வந்து எந்த நிலைமையிலும் எப்படினாலையும் வந்து தான் பசங்களுடைய பசியை வந்து போக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு எண்ணத்தோடு வந்து செயல்படக்கூடிய ஒரே ஒரு மனுஷன் அது வந்து தாய் மட்டும்தான் அப்படின்றத நிரூபிச்சிட்டாங்க அந்த இடத்துல. ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக அப்படியே வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த தாயின்ற ஸ்தானத்துலேருந்து அப்படியே வந்து ஆப்போசிட்டில் நம்ம ரஞ்சிதாவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரியும் அப்படியே டோட்டலாக வந்து சேஞ்சிங்க. ஃபுல்லாக வந்து கெடுத்ததே வந்து பிளானை வந்து ஃபுல்லாக வந்து கெடுத்ததே வந்து நம்ம ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் தான். இவங்க ரெண்டு பேரும் வந்து எப்போ அந்த கார் ஆக்சிடென்ட்லேயே போய் செத்துட்டு இருந்தால் கூட ஆயிருந்திருக்கும். விஜய் எங்கேயாச்சும் போய் முட்டி வந்து சாவடிச்சிடறா, எல்லாருமே வந்து பரவாயில்ல செத்துருங்கடா அப்படின்ற லெவலுக்கு வந்து நமக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து கோவம் வருது. சரி ஓகே, எப்படி வந்து என்ன பண்ணாலுமே வந்து இதுங்க வந்து திருந்தாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த எபிசோட்லேயே வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து ஒரு குழந்தைக்கு வச்சுருந்த சாப்பாட்டில் வந்து பெட்ரோலை ஊற்றி அதில் வந்து அந்த சாப்பாடை வந்து கெட வச்சு அந்த சாப்பாட்டில் வந்து ஸ்மெல் வர வச்சு இப்படி வந்து பண்ணிட்டாங்களே, ஒரு பசியில் இருந்த குழந்தையோட இதை வந்து புரிஞ்சிக்காமல் இப்படி வந்து பண்ணியிருக்காங்களே. என்ன தான் அது வந்து மல்லியே வந்து செஞ்சுருந்தாலையும் மல்லி வந்து செஞ்சுருந்தா என்ன தொண்டையில் வந்து என்ன முள்ளாக வந்து மாட்டிக்க போகுது, நல்லா தானே இருக்க போகுது சாப்பாடு, சாப்பிட்றதுக்கு என்ன இதுங்களுக்கு வந்து கேடு கெட்டு வர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு அசிங்க அசிங்கமாக எனக்கே வந்து கேட்க தோணுது. சரி ஓகே, எங்கேயாச்சும் வந்து இருந்துட்டு போட்டோம் ஏதோ ஒரு சைடில். ஆனால் இந்த விஜய் வந்து இதெல்லாம் வந்து கேட்கவே மாட்டான். எவ்வளோ அழகாக வந்து முன்னாடியே வந்து அவங்கெல்லாம் வாசப்படியில் நின்று எவ்வளோ அழகாக வந்து அந்த சாப்பாட்டெல்லாம் வந்து எனக்கு அதான் வந்து மல்லியம்மா செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பா குட்டி வந்து எவ்வளோ அழகாக வந்து பாசமாக வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதை வந்து கேட்டுக்கிட்டு வந்து குழந்த மூலிமா வந்து மூட்டி விடுறாடா அவன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரோலை எடுத்து சாப்பாட்டில் வந்து ஊற்றிட்டு எந்த அளவுக்கு வந்து மல்லி மேலே வந்து பழிய போட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து மல்லி மேலே வந்து மாற்றி விட போகிறாங்க. அதுதான் வந்து நடக்க போகுது. அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.